கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பண்ணையாளர்கள் எல்லாரும் கிலோவிற்கு வளர்ப்பு தொகையாக ரூ. 6.50 பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தவறான தகவல் பரப்பப்பட்டு வந்திருக்கிறது. உண்மையில் இந்த பண்ணை கோழி தொழிலை நேரடியாக ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் எந்த பிரச்சனையுமின்றி சுமூகமாக இன்றளவும் ஒரு நாளைக்கு 23லேருந்து 25 லட்சம் கோழி குஞ்சுகள் பண்ணைகளிலே இறங்கி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது கூட சில இடங்களிலிருந்து தகவல் வந்திருக்கிறது, குஞ்சு ஏற்கனவே இறக்கிய பண்ணைகளில் நீங்கள் எப்படி இறக்கலாம் என்று அவர்கள் மிரட்டப்படுவதாக. இது ஒரு அறவழி போராட்டம் அல்ல. இப்போ தான் 2 நாட்களுக்கு முன்னால் நம்ம குடியரசு தினத்தை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். அஹிம்சை இந்த உலகத்திற்கு தந்த நாடு. இங்கே அறவழியில் போராட்டம் தான் செய்ய வேண்டுமே தவிர அதில் எடுத்த வன்முறையை என்றைக்குமே பண்ணக்கூடாது. மற்ற அண்டை மாநிலங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய மாநிலத்தில் அதிகமான வளர்ப்பு தொகை ஏற்கனவே வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை எப்படி வழங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அதிகமான உற்பத்தி செலவை ஏற்றுக்கொண்டு நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த நஷ்டத்தை நிறுவனங்கள் ஏற்று அவர்களுடைய முதலீட்டை அங்கே வைத்து வங்கியிலே அடமானம் வைத்து இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அபாயங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் வளர்ப்பு முறையிலே நிலையான வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சொந்தமாக இதை தொழிலை செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஒப்பந்தம் என்பது அந்த பேட்சுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் மற்ற நிறுவனங்களில் சென்று அணுகலாம். அதிக வளர்ப்பு தொகை எங்கு கிடைக்கிறதோ அங்கு அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். யாரையும் யாரும் நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக இந்த தொழிலில் ஈடுபடுத்த வைக்க முடியாது. விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவின் சார்பாக நிறுவனங்களின் உரிமையாளர்கள் உள்ளடக்கிய செய்தியாளர்கள் சந்திப்பு. என்னோட பேர் ராம்ஜி ராகவன், பண்ணைக்கோழி விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். கடந்த ஜனவரி 1 முதல் கறிக்கோழி பண்ணை வளர்ப்பாளர்களின் சார்பாக உற்பத்தி நிறுத்த போராட்டம் என்று விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்கிற அமைப்பு பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றன. சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் இது தொடர்பாக நடைபெற்றுள்ளன. இதன் எதிரொலியாக சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அதற்காக விரிவான ஒரு அறிக்கையும் சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் உற்பத்தியாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு தெளிவான முறையான ஒரு விளக்கத்தை அளிப்பதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். முதலாவதாக தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பண்ணையாளர்கள் எல்லாரும் கிலோவிற்கு வளர்ப்பு தொகையாக ரூ. 6.50 பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தவறான தகவல் பரப்பப்பட்டு வந்திருக்கிறது. உண்மையில் 18,000 பண்ணையாளர்களுடைய கடந்த ஓராண்டு வளர்ப்புத் தொகை தரவுகளை சரிபார்த்த பின்னர் தெரிய வரும் உண்மை என்னென்றால், அவர்கள் வந்து வளர்ப்புத் தொகையாக கிலோவிற்கு 7.50 முதல் 12 ரூபாய் வரை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த தீவன மாற்று விகிதாச்சார முறையில் வந்து கோழி வளர்ப்பு முறைமையை பற்றி தெரிந்தவர்களுக்கெல்லாம் இது தெரியும். அவர்கள் வந்து வெறும் 6 ரூபாய் 50 காசுகள் பெறக்கூடிய பண்ணையாளர்கள் என்பது வெறும் 5% குறைவாகத்தான் இருக்கிறார்கள். 95% மேல் வந்து 7.50லிருந்து 12 ரூபாய் வரைக்கும் வந்து அவர்களுடைய வளர்ப்பு முறையை அடிப்படையில் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 12 ரூபாய்க்கும் அதிகமாக வந்து 5% வளர்ப்பாளர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு முக்கியமான ஒரு உண்மை. இரண்டாவதாக, இந்த பண்ணை கோழி தொழிலை நேரடியாக ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் எந்த பிரச்சனையுமின்றி சுமூகமாக இன்றளவும் ஒரு நாளைக்கு 23லிருந்து 25 லட்சம் கோழி குஞ்சுகள் பண்ணைகளிலே இறங்கி கொண்டிருக்கின்றன. எந்த பண்ணையிலிருந்தும் திருப்பி அனுப்பப்படுவதில்லை. இது வந்து ஒரு சுமூகமான உறவை எடுத்து காட்டுகிறது. தேவையில்லாமல் இதில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலே வந்து விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தவறான வழிகாட்டுதல்களால் தான் இந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட சில இடங்களிலிருந்து தகவல் வந்திருக்கிறது, குஞ்சு ஏற்கனவே இறக்கிய பண்ணைகளில் வந்து நீங்கள் எப்படி இறக்கலாம் என்று அவர்கள் மிரட்டப்படுவதாக. இது வந்து ஒரு அறவழி போராட்டம் அல்ல. இது போன்ற ஒரு போராட்டங்கள் வந்து எந்த விதமான தீர்வையும் கொடுத்து விடாது. இதை அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். இது வந்து பண்ணையாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கடந்த 40 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு உறவு. பல பண்ணையாளர்கள் வந்து ஒரு 2000 கோழி வளர்ப்பிலிருந்து இன்றைக்கி 1 லட்சம் கோழி வரை வளர்க்கக்கூடிய பண்ணையாளர்கள்லாம் இருக்கிறார்கள். தமிழகம் முன்னணி மாநிலமாக முட்டை உற்பத்தியிலும் கோழி உற்பத்தியிலும் இருக்கிறது. பல மாநிலங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய கட்டமைப்புகள் இங்கே உருவாகி இருக்கின்றன. எனவே அறவழியில் போராட்டம் செய்கிறோம் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்துக்கொண்டு அறமல்லாத வழிகளிலே வந்து போராட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போதான் 2 நாட்களுக்கு முன்னால் வந்து நம்ம வந்து குடியரசு தினத்தை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். அகிம்சை இந்த உலகத்திற்கு தந்த நாடு. இங்கே வந்து அறவழியில் போராட்டம் தான் செய்ய வேண்டுமே தவிர அதில் எடுத்த வன்முறையை வந்து என்றைக்குமே பண்ணக்கூடாது. அதுபோல் செய்ததனால்தான் சில நடவடிக்கைகள், கைது நடவடிக்கைகள் வரைக்கும் இன்று சென்றிருக்கின்றன. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு பண்ணையாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் இருக்கக்கூடிய சுமூகமான உறவில் வந்து ஒரு பகை சுவற்றை கட்டி எழுப்ப முயற்சி செய்ய வேண்டாம். அது வெற்றியடைய போவதும் இல்லை. ஏனென்றால் பண்ணையாளர்களுக்கு குறைவான ஒரு வருமானத்தை அளித்துவிட்டு நிறுவனங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் கிடையாது. பண்ணையாளர்களை மிரட்டி அவர்களுக்கு வந்து குஞ்சுகள் கொடுத்து நீங்கள் வளர்த்து கொடுத்து தான் ஆக வேண்டுமெல்லாம் பண்ண முடியாது. இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் நடைபெறக்கூடிய ஒரு முறையான தொழில். பலவிதமான ஆணையங்கள், பலவிதமான வந்து அரசாங்க ஆணையங்களின் அடிப்படையில் வரக்கூடியது. 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு துறை கோழி வளர்ப்பு என்பது தொடர் சங்கிலியாக நடைபெறக்கூடியது. கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் வருகிறது. ICMR என்று சொல்லக்கூடிய வந்து நம்முடைய மருத்துவ பணிகள் துறை அவர்கள் கீழே வருது. FSSI கீழே வருது. பொல்யூஷன் கண்ட்ரோல் கீழே வருது. இப்படி எல்லா ஆணையங்களுக்கும் கீழே வந்து நேரடி கண்காணிப்பில் இயங்கக்கூடிய ஒரு துறை. எல்லா தரவுகளும் இன்று வந்து பொதுவெளியில் இருக்கின்றன. யாரும் யாரையும் ஏமாற்றியெல்லாம் வியாபாரம் செய்துவிட முடியாது. தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள காலத்தில் ஒரு சாதாரண மனிதன் கூட வந்து ஒரு பட்டனை அமைக்கினால் வந்து அவர்களுக்கு எல்லா தரவுகளும் வந்து விழுந்து இருக்கக்கூடிய காலத்திலே வந்து இந்த விவசாயிகள் எல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்கள், வெறும் 6.50 மட்டும் எல்லா விவசாயிகளும் பெற்றுக்கொள்கிறார்கள் என்று ஒரு பொய்யான உண்மைக்கு மாறான ஒரு தகவலை கட்டமைத்து இந்த போராட்டத்திற்கு வந்து தூண்டுவது என்பது தவறு. இதை செய்யாதீர்கள் என்பதை நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் முதலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் மட்டும் கோழி வளர்க்கல, பிற அண்டை மாநிலங்களிலையும் கோழி வளர்க்கிறார்கள். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்களையும் வளர்க்கிறார்கள். மற்ற அண்டை மாநிலங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய மாநிலத்திலே வந்து அதிகமான வளர்ப்பு தொகை ஏற்கனவே வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை எப்படி வழங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அதிகமான உற்பத்தி செலவை ஏற்றுக்கொண்டு நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம மாநிலம் வந்து மத்திய பிரதேசத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் சோயா மற்றும் மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்து நாம் செய்ய வேண்டும். இந்த டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்து செலவே வந்து டன்னுக்கு வந்து 4000 5000 ஆகக்கூடிய நிலைமையில வந்து நம்ம வந்து அந்த உற்பத்தி செலவை வந்து ஏற்றுக்கொண்டு அதிக வளர்ப்பு தொகையும் கொடுத்து இந்தியாவிலேயே அதிகமான வளர்ப்பு தொகை மற்றும் உற்பத்தி செலவு உள்ள கறிக்கோழி தொழிலாக இன்று தமிழகம் இருக்கிறது. அதனால் வந்து எந்த விதமான வகையிலும் வந்து வளர்ப்பாளர்களுக்கு குறைந்த அளவில் வருமானம் பெற வேண்டும் என்பது நிறுவனத்தினுடைய நோக்கம் இல்லை என்பதை தெளிவுபடுத்தும். மூன்றாவதாக, இந்த வளர்ப்பு தொகையை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வந்து 7.50லிருந்து 12 ரூபாய் வாங்கக்கூடியவர்கள் வந்து அதிகமான அளவில் 90% பேர் இருக்கிறார்கள். ஒரு நிறுவனத்திற்கு வந்து குறைந்த அளவிலே வளர்ப்பு தொகை வாங்கக்கூடிய பண்ணையாளர்கள் என்பது ஒரு சுமைதான். அவர்களை வந்து அதிகமான வருமானம் பெற வைக்க வேண்டும் என்பதுதான் நிறுவனங்களுடைய இலக்காக இருக்கிறது. இந்த சூப்பர்வைசருக்கோ மேனேஜருக்கோ அதுதான் டார்கெட். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய பண்ணையாளர் யாரும் இருக்கக்கூடாது, அவங்க வருமானம் இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தால் தீவனம் விரயமாகிறது என்று பொருள், தீவனம் முறையாக கொடுக்கப்படவில்லை என்று பொருள். அப்போ அவருடைய வருமானம் உயர்ந்தால்தான் முறையாக தீவனம் அளிக்கப்பட்டு அந்த கோழிகள் எல்லாம் குறிப்பிட்ட நாட்களிலே ஒரு 2 கிலோ உடல் எடை அடைந்து சந்தைப்படுத்துதலுக்கு போகின்றன என்பது கணக்காகும். எனவே குறைந்த வருமானத்தை அவர்களுக்கு அளித்து நிறுவனங்கள் லாபம் ஈட்ட முடியாது. இதை நாம் வந்து தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இந்த விவசாயிகள் எல்லாம் ஏதோ மிரட்டப்பட்டு அவர்கள் வந்து வேறு வழியின்றி இந்த தொழிலை செய்வதாக குறிப்பிடப்பட்டதெல்லாம் ஒரு சற்றும் உண்மை அல்ல. நிறைய விவசாயிகள் இந்த தொழிலை வந்து ஏற்கனவே 2-3 பண்ணையை வந்து அமைத்து அனுபவப்பட்டவர்கள்லாம் இன்று சொந்தமாக செய்து கொண்டிருக்கிறார். குஞ்சுகள்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குது. இன்றைக்கி டிமாண்ட் இல்லாமல் வந்து ஒரு கோழி குஞ்சுடைய விலை 60 ரூபா வரைக்கும் போயிருக்கு. தீவனம் மார்க்கெட்டில் கிடைக்குது. இவற்றை வாங்கி அவர்களே வளர்த்து சந்தைப்படுத்துவதில் ஈடுபட்டிருக்காங்க. கேரளாவில் பெரும்பாலான விவசாயிகள் வந்து இந்த முறையை பின்பற்றி இருக்கிறார்கள். தமிழகத்திலும் நிறைய பேர் இதை பின்பற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய வேண்டுகோள்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ஏன் வந்து ஒரு உழவர் உற்பத்தி நிறுவனத்தை ஆரம்பித்து கொடுக்கக்கூடாது, அவர்கள் சொந்தமாக ஏன் வந்து விற்பனையில் ஈடுபடக்கூடாது, இவற்றை செய்யலாம். ஆனால் இன்று அந்த சிறு குறு விவசாயிகள் சந்தை அபாயங்களிலிருந்து, அதாவது விலை ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற காரணத்திற்காக தான் அவர்கள் இந்த வளர்ப்பு முறையிலே வந்து ஒரு நிலையான வருமானம் பெற வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். கோழி விலை மொத்த விலை வந்து பண்ணை அளவில் வந்து 60 ரூபாய்க்கும் இருக்கிறது, 110 ரூபாய்க்கும் இப்போது விற்று கொண்டிருக்கிறது. உற்பத்தி செலவிலிருந்து 30-40 ரூபாய் குறைந்து வந்து விற்பனை விலை நடைபெறுகிறது. அந்த நஷ்டத்தை நிறுவனங்கள் ஏற்று அவர்களுடைய முதலீட்டை அங்கே வைத்து வங்கியிலே அடமானம் வைத்து இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அபாயங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் வளர்ப்பு முறையிலே நிலையான வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சொந்தமாக இதை தொழிலை செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஒப்பந்தம் என்பது அந்த பேட்சுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் மற்ற நிறுவனங்களில் சென்று அணுகலாம். அதிக வளர்ப்பு தொகை எங்கு கிடைக்கிறதோ அங்கு அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். யாரையும் யாரும் நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி வலுக்கட்டமாக இந்த தொழிலில் ஈடுபடுக்க வைக்க முடியாது. குஞ்சுகளை இறக்க வேண்டாம் என்றுதான் வற்புறுத்தப்படுகிறார்கள். தீவனங்கள் போடாதீர்கள், தண்ணீர் கொடுக்காதீர்கள் என்றுதான் தவறான வழிகாட்டுதல்களை விலங்கு நல வழிகாட்டுதல்களின் சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் செல்லுங்கள் என்று விவசாய பாதுகாப்பு சங்கம் வந்து கூறுகிறதே தவிர யாரும் வந்து கட்டாயப்படுத்தி நீங்கள் குஞ்சை இறக்கியே ஆக வேண்டும், எங்களுக்கு தான் வளர்த்து கொடுக்க வேண்டும் என்று பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து அடிப்படையில் வந்து சாத்தியமில்லாத உண்மைக்கு புறம்பான ஒரு தகவல். அதை இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நிறுவனங்களின் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள் வந்து ஒன்றுதான். கடந்த காலங்களிலும் வந்து நேரடியாக இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பண்ணையாளர்களுடைய பிரதிநிதிகளுடன் பேசியிருக்கிறோம். இந்த 6.50 என்ற ஒரு பாதுகாப்பு தொகை ஏற்படுத்தப்பட்டதே வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் பண்ணியிருக்கோம். இது ஒரு பாதுகாப்பு தொகை. ஏன்னா சந்தை அபாயங்கள் அவர்கள் தாக்கு பிடிக்க முடியாங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தொகையாக 6.50 வழங்கப்பட்டிருக்கே தவிர இந்த 6.50 தான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அவர்கள் அதிகமாக வாங்கக்கூடாது என்பதெல்லாம் நோக்கமே கிடையாது. அவர்கள் அதிகமாக வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அவர்கள் அதிகமாக வாங்க வாங்க அவர்கள் முறையாக தீவனத்தை கையாண்டு கோழி வளர்ப்பிலே வந்து உற்பத்தி செலவை சேமிக்கிறார்கள் என்பது அர்த்தம். அதன் அடிப்படையில் வந்து இவர்கள் எல்லாரும் வந்து அதிக வருமானம் பெற வேண்டும் என்பதுதான் வந்து எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே நிறுவனங்களின் சார்பாக இந்த பண்ணையாளர்களுடன் நேரடி பேச்சுவார்த்தையிலே வந்து நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு நிறுவனத்திலும் விவசாயிகள் வந்து அந்த உரிமையாளரை சந்திப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை, எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. வெளிப்படைத்தன்மையோடு இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவையில்லாமல் இதில் வந்து கோழி வளர்ப்பாளராக இல்லாமல் இருப்பவர்கள் விவசாயத்தை பாதுகாக்கிறேன் பாதுகாப்பு என்று உள்ளே புகுந்து குழப்பம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கிறது. வளர்ப்பாளர்கள் வந்து நேரடியாக வந்து எந்த விதமான கோரிக்கையும் வைக்கல. அந்த மாதிரி வந்து அவர்கள் வந்து சங்கத்தின் மூலமாக வந்து முன்னால் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். பேசுவதற்கு அவர்களுடன் நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன. நாங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நிறுவனத்திற்கு நிறுவனம் மாறுபட்டது. இந்த அவங்களுடைய கான்ட்ராக்டு, அவங்களுடைய வளர்ப்பு தொகை எல்லாமே இதை சங்கம் வந்து முடிவு செய்யாது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். ஏன்னா இது வந்து அந்தந்த நிறுவனத்தோட வந்து அணுகுமுறை. இதற்கு வந்து வழி ஏற்படுத்தி கொடுப்பதற்கு சங்கம் என்றைக்குமே தயாராக இருக்கு, உற்பத்தியாளர் சங்கம். ஏன்னா இது வந்து ஒரு ஒழுங்குமுறை வழிகாட்டுதல் குழுவாக நாங்கள் வச்சிருக்கிறதுனால பண்ணையாளர்களும் நிறுவனங்களும் வந்து இணைந்து இரு கணவன் மனைவி போல செயல்பட்டு வந்து அழகாக கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில் இது. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அது இனிமேலும் அப்படிதான் நடத்தணும். தமிழகம் முன்னணி மாநிலமாக இருக்குன்னா அது காரணம் வந்து முழுக்க முழுக்க வளர்ப்பாளர்களும் நிறுவனங்களும் தான். இன்னைக்கு வந்து இந்தியாவிலே வந்து அதிக முட்டை உற்பத்தியும் கோழிக்கறி உற்பத்தியும் எப்படி சாத்தியமாயிற்று? இந்த இணக்கம் இல்லாமல், சுமூகமாக உறவு இல்லாமல், அப்படி இந்த மாதிரி இவர்கள் ரெண்டு பகை உணர்ச்சியோடு வந்து போட்டி போட்டுக் கொண்டிருந்தால் இந்த நிலைமை சாத்தியமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படிதான் நடந்திருக்கு. இது தேவையில்லாத ஒரு குழப்பம். வர்த்தக ரீதியாக சாத்தியமே இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ஒரு வரைமுறையும் இல்லாமல் கிலோவிற்கு 20 ரூபாய் உங்களுக்கு வாங்கி தருகிறேன் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஒரு தவறான வழிகாட்டுதலை எவ்வாறு செய்யலாம்? இதற்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்ன விவரங்கள் என்பதை பற்றி அடிப்படை புரிதல் இல்லாமலாம் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கோழி விலை 300 ரூபாய்க்கு விற்கிறது, 200 ரூபாய்க்கு விற்கிறது, இவங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கோழியை தயார் செய்வதற்கு 200 ரூபாய்க்கு மேலே ஒரு நிறுவனங்களுக்கு செலவாகுது. இதெல்லாம் வந்து பண்ணையாளர்களுக்கு தெரியும். பண்ணையாளர்கள் வந்து விவரமானவர்கள், கடுமையான உழைப்பாளிகள், அவர்களுக்கு இதெல்லாம் தெரியும். அதனால தான் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கலை. அதனால தான் இன்றைக்கும் குஞ்சு இறங்கிட்டு இருக்கு. அதனால் எங்களுடைய வேண்டுகோள் வந்து தவறான வழிகாட்டுதலை செய்யாதீர்கள். நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய தொழிலை வந்து மேன்மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கான ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளியுங்கள். உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் போன்ற ஆலோசனை வழங்குங்கள். சொந்தமாக அவர்களை வளர்த்து சந்தைப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. எங்களுக்கு யார் மேலேயும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ பகையுணர்ச்சியோ கிடையாது. அதனால் வந்து நிறுவனங்கள் வந்து ஏதோ விவசாயிகளை வஞ்சித்து அவர்கள் லாபம் சம்பாதிக்கிறார்கள் என்கிறமான தவறான வாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அனைவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று பண்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வர்த்தக ரீதியாக சத்தியமாக அதில் வந்து வாய்ப்பே கிடையாதுங்க. இதை மற்ற அண்டை மாநிலங்களோடு நம்ம கம்பேர் பண்ணது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்ம சராசரியாக நம்ம கொடுக்கக்கூடிய வளர்ப்பு தொகைங்கிறது ஏற்கனவே அதிகமாக இருக்கிறது. ஒரு பொருளை வந்து இப்போ ஒரு பேனா வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேனாவை வந்து இது இந்த மூடியை தயாரிக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு விலை இருக்கும், அதை தயாரித்து கொடுக்கக்கூடாது. நான் தான் வந்து இந்த பேனாவுடைய மூடியை தயாரித்து தருகிறேன், அதனால் எனக்கு தான் வந்து மேக்ஸிமம் ப்ராஃபிட் வேணும்னு கேட்டேன் அப்படின்னு. அது மாதிரி அது வர்த்தக ரீதியாக சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தினா தான் புரியும். அவர்கள் கேட்பது வந்து 20 ரூபாய் வந்து அடிப்படை தொகையாக எந்த விதமான ஒரு வரையறையும் இல்லாமல் அந்த வருமானத்தை பெறுவதற்கான வழிமுறையும் இல்லாமல் 20 ரூபாய் கொடுத்து விட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது சாத்தியமே கிடையாது. இன்றைக்கி வந்து 12 ரூபாய்க்கு மேலே ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி வாங்கிட்டு இருக்காங்க?
12 ரூபாய்க்கு மேல அப்படின்னா எவ்வளவு?
அதை அவங்களுடைய அந்த பண்ணையாளருடைய தீவன விகிதாச்சார முறையை பொறுத்து, ஒரு பண்ணையில் ஒரு 5000 கோழி 6000 கோழி இருக்குன்னா எவ்வளோ தீவனத்தை உட்கொண்டு அந்த கோழிகள் 2 கிலோ உடல் எடை அடைகின்றன பொறுத்து தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் பேசிஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது அறிவியல் பூர்வமான வெளிப்படைத்தன்மை உள்ள ஒரு தணிக்கை செய்யப்பட்ட ஒரு செலவு கணக்கு. இதில் யாரும் வந்து எந்த விதமான ஏமாற்றலும் செய்ய முடியாது. இதன் அடிப்படையில் ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அதிகமாக வாங்க முடியுமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து 20 ரூபாய் மொத்தமாக எந்த விதமான வழிமுறையும் இல்லாமல் கொடுப்பது என்று வர்த்தக ரீதியிலாக சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இந்த தவறான வழிகாட்டுதல்ங்கிறது வந்து இந்த சமீபத்தில் வந்து இந்த கறிக்கோழி பிரச்சனையை கையில் எடுத்திருக்கக்கூடிய விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பு, அதன் தலைவர், நிர்வாகிகள் தான் இதை வந்து மிக தவறான வழிகாட்டுதலை செய்திருக்கிறாங்க. தமிழகத்தில் இந்த மாதிரி நடந்ததில்லை. இதுக்கு முன்னாடி வந்து நாங்களும் பேசியிருக்கோம். நேரடியாக பண்ணையாளர்களிடம் எங்களிடம் உரிமையாக அவர்கள் சண்டை போடலாம். இது ஒன்றும் ஒரு ஒளிவு மறைவு இருக்கக்கூடிய ஒரு தொழிலே கிடையாது. பேசியிருக்கிறார்கள். பல விஷயங்களை ஏற்கனவே செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இது தேவையில்லாமல் இதை வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பது இந்த விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பதுதான். அது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை.
அதனால் வந்து மேலும் வந்து இந்த தொழிலை வந்து நசித்து போகும்படி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம், சட்டத்திற்கு புறம்பான வழிகளை கையில் எடுக்க வேண்டாம், சட்டத்தை கையில் எடுக்க வேண்டாம் என்பதுதான் எங்களோட வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். சட்டத்திற்கு புறம்பாக யார் செய்தாலும் நிறுவனங்கள் பெரும் பாதிப்படையும் போது அவர்கள் வந்து அதற்கு காவல்துறைக்கு புகார் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். யாருக்கும் விருப்பம் இல்லை. இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நடைபெறணுங்கிறது யாருடைய விருப்பமும் கிடையாது. அதை தெளிவாக புரிந்து கொள்ளும். இதுக்கு வந்து ஆரம்பமே இல்லை. அதனால் வந்து முடிவு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஏற்கனவே வந்து பண்ணையாளர்கள்லாம் பிரச்சனை வந்து உற்பத்தி நிறுத்தம் ஏற்பட்டு கோழிகளெல்லாம் வளர்க்காமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் நம்ம பேசலாம். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இருக்குது. பண்ணையாளர்களுடைய பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் இப்போவும் வந்து எங்களை அணுகலாம். நாங்கள் அந்த நிறுவனங்கள் வந்து அந்த பண்ணையாளர்களிடம் பேசுவதற்கு வந்து எந்த விதமான ஒரு கூச்சமோ தயக்கமோ கிடையாது. அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பதற்கு என்றுமே நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன என்பதை வந்து தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதம், நீங்கள் முடிவுன்னு கேட்டதுனால சொல்கிறேன், கடந்த டிசம்பர் மாதம் வந்து இப்பொழுது சராசரியாக பண்ணையாளர்கள் வாங்கி கொண்டிருக்கிற தொகையிலிருந்து ரூபாய் 1 அதிகமாக கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். இப்போ ஒருத்தர் ஏற்கனவே 11 ரூபா வாங்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு 12 ரூபாய் வளர்ப்பு தொகை அதிகமாக வரும். இதை தாண்டி சம்மர் மந்த்ஸ், அதாவது வந்து வெயில் காலங்களில் வந்து பண்ணையாளர்களுடைய நேரடி கவனிப்பு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதால் அந்த வெயில் மாதங்களிலே வளர்க்கக்கூடிய கோழி தொகுப்புகளுக்கு கிலோவிற்கு 1 ரூபாய் அதிகமாக கொடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறது. முன்பே வந்து விற்பனை விலை, மொத்த விற்பனை விலை 110 ரூபாய்க்கு மேலே சொல்லும்பொழுது ஒவ்வொரு 10 ரூபாய்க்கும் வளர்ப்பாளர்களுக்கு 10% பங்காக கொடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். எனவே இதெல்லாம் வந்து ஆரோக்கியமான முறையிலே சென்று கொண்டிருக்கிறது. இது மென்மேலும் வந்து மேம்பட்டதாகத்தான் செல்லுமே தவிர இதில் எந்த விதமான பாதிப்பும் வளர்ப்பாளர்களுக்கு வராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தை விலையை பற்றி கேட்கலாம். சந்தை விலை என்பது வந்து ஏற்றத்தாழ்வை பொறுத்து, அதாவது வந்து நம்ம டிமாண்ட் அண்ட் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. நீங்கள் சந்தை விலை ஏற்றம் கூறுகிறீங்க இல்லையா, சந்தை விலை இறங்கும் போதும் பாருங்கள், கிலோ 60 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்போ ஏன் இறங்குச்சுன்னு நம்ம யாரும் கேள்வி கேட்கல. ஏன்னா ஏறும்போது அது பொதுமக்களை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அதை பொறுப்போடு கேட்குறீங்க. அதே சமயத்தில் இறங்கும். ஏன் இறங்கும் அப்படின்னா அப்போ கன்சம்ஷன், சபரிமலை சீசன் இருக்கும், இல்லை வந்து ஒரு ஈத் ரம்ஜான் நோன்பு இருக்கும், அந்த மாதிரி வந்து பண்டிகை காலங்களிலோ அல்லது வந்து ஸ்கூல் திறக்கிற நேரம், எக்ஸாம் டைம், அந்த மாதிரி பல காரணிகளை உட்பட்டு வந்து விலை ஏற்றத்தாழ்வு இருக்கும். இது ஒரு தற்காலிக நிகழ்வு தான். இதே சந்தை விலை வந்து கடும் வீழ்ச்சி அடைந்து நீங்களே தலைப்பு போடுற மாதிரியும் சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். அதாவது கோழி வளர்ப்பாளர்கள் என்பவர்கள் எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்களெல்லாம் ஒரே குடும்பம். அவர்களுக்கு நலன் என்றால் அதை செய்வதற்கு நிறுவனங்கள் என்றுமே தயங்கியதில்லை. இப்போ நாங்கள் வந்து முன்னாடி கூட சில விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் இப்போது அதற்கான சூழ்நிலை இல்லை. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். அவர்களுக்கு வந்து பண்ணையை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு காப்பீடு எப்படி செய்து கொடுக்கலாம், அதை எவ்வாறு அவர்களுடைய லாஸ் வந்து ஏதாவது ஏற்பட்டால் இயற்கை சீற்றங்கள்னாலோ ஃபயர் அந்த மாதிரி இருந்தால் அவர்களுடைய பண்ணைகளை பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவெல்லாம் பண்ணையாளர்களுக்கு, ஏன்னா பண்ணையாளர்கள் வந்து அவர்களும் வந்து அவர்கள் ஒரு உபரி வருமானமாக இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நலனில் வந்து எங்களுக்கு மிகுந்த அக்கறை இருக்கிறது. இவற்றெல்லாம் செய்து கொடுப்பதற்கான காலங்கள் வந்து வரும்பொழுது நிச்சயமாக அதை செய்து கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, இதில் வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தைங்கிறதுக்கான முகாந்திரம் இல்லைங்கிறத அரசாங்கமே ஏற்கனவே தெளிவுபடுத்து. அட்டார்னி ஜெனரல் வந்து சட்ட வல்லுநர் அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் வந்து இது வந்து ஒரு கான்ட்ராக்சுவல் ஆப்ளிகேஷன், அதாவது வந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து இரு தரப்பினர், இரு தனிநபர் வந்து செய்யக்கூடிய ஒரு தொழில். இதில் வந்து அரசு தலையிடுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லைங்கிறத விட இது இருதரப்பும் வந்து சுமூகமாக இருந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து அப்படி தான் இதை அணுக வேண்டும். இதில் முத்தரப்புன்னு போய் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. முத்தரப்புன்னு நீங்கள் போனீங்கனாலே பரஸ்பரமாக உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையின்மைங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துடும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய தொழில். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பண்ணை 5000 கோழி வளர்க்கக்கூடிய ஒரு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு மொத்தமாக அங்கே தான் போய் வைக்கிறோம். தீவன மூட்டைகள் பூரா அங்கே தான் போய் அடங்குது. ஒரு தீவன மூட்டையோட விலை கிட்டத்தட்ட 2000 ரூபா. ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள வந்து ஒரு தீவனத்தை வந்து நம்ம விவசாயிகள்கிட்ட தான் கொடுக்குறோம். கோழி குஞ்சுகள் மொத்தத்தையும் கொடுக்குறோம். அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த முதலீடும் வந்து பண்ணையாளர்களிடம் தான் ஒப்படைக்கப்படுகிறது. நம்பிக்கை இல்லாமல் இந்த தொழிலை எப்படி பண்ண முடியும்? ஆகவே நம்பிக்கையின்மை இழந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில் தான் வந்து மூன்றாவதாக மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு இன்னொருத்தரை கூட்டு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. அதனால தான் தமிழகம் முன்னோடி மாநிலமாக இருக்குது. இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். விவசாய பாதுகாப்பு சங்கம் அதன் தலைவர் நிர்வாகிகளுக்கெல்லாம் எங்களுடைய வேண்டுகோள் இதுதான். நமக்குள்ள காழ்ப்புணர்ச்சி கிடையாது. இந்த தொழில் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளிடம் இருக்கக்கூடிய ஒரே தொழில் கறிக்கோழி வளர்ப்பு தொழில் தான். மற்ற தொழிலெல்லாம் வந்து டெக்னாலஜி, தொழில்நுட்பம் வேண்டும், அதிக முதலீடு வேண்டும், அதிக பணியாட்கள் வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம நிலத்தில் கௌரவமாக ஒரு ஷெட்டை போட்டு கணவன் மனைவியாக குடும்பத்தோட ஒரு சிறிய முதலீட்டில் வந்து ஒரு கௌரவமான தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 40 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தொழில். இதை ஊக்குவிக்க வேண்டும். இதை அவர்கள் தொடர்ந்து வந்து செய்ய வேண்டும். சொந்தமாக செய்வதனாலும் அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. நான் ஏற்கனவே கூறியுள்ளபடி இதில் வந்து ஒரு FPO மாதிரி செய்யறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இதை மாதிரி பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து ஆலோசனையை வழங்குங்கள். அதற்கு உதவி செய்வதற்கு தயாராக எல்லாமே இருக்காங்க. ஆகவே அந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட விட்டுவிட்டு அறமற்ற சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று பணிவன்புடன் நிறுவனங்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை, அவங்களோட பேச்சுவார்த்தைக்கு எங்களுக்கு பண்ணையாளர்கள் இருக்காங்க, அவங்களோட தானே பேசணும். பண்ணையாளர்கள் வந்து நேரடியாக நிறுவனங்களை அணுகி எந்த நேரத்திலும் பேசலாம் என்று நாங்கள் ஏற்கனவே தெரிவித்தோம். இப்போ இங்கே நிறுவனங்கள்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனங்களில் இருக்கும்போது நிறுவனத்தினோட பண்ணையாளர்கள் வந்து அந்த நிறுவனங்களை அணுகி எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு தாராளமாக போகலாம். இப்போ எல்லா நிறுவனங்களும் இங்கே இருக்காங்க பாருங்க. இங்கே வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கறிக்கோழி நிறுவனங்களின் உரிமையாளரும் இங்கே உட்காந்துருக்காங்க. இவங்களை அணுவதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எந்த விதமான இதுவும்.